அனுசுயா தொடர்கிறது. அனுசுயா தற்கொலை செய்து கொண்ட செய்தியை கேட்டு கங்காதர் நாயுடு அதிர்ச்சியில் மூழ்கினார். நாம் ஒன்று நினைத்து செய்ய தெய்வம் வேறொன்று நினைத்து விட்டதே. அனுஷியாவின் விதி அவ்வளவுதான், முடிந்து விட்டது. தேவையில்லாமல் நம் மனதை போட்டு ஏன் அலட்டி கொள்ள வேண்டும்? எல்லோருக்கும் வருத்தம் இருக்கும். இரண்டு மூன்று மாதங்களில் சரியாகிவிடும். ஸ்ரீகர் முகத்தில் எப்படி விழிப்பது? அனுசுயா மீது பைத்தியமாக இருந்தானே, அவனுக்கு என்ன சொல்லி ஆறுதல் கூறுவது? மாலையில் தேநீர் அருந்தும் நேரத்தில் ஸ்ரீகரிடம் பேச வேண்டும் என்று நினைத்தவாறு படுக்கையில் சாய்ந்தார். மாலையில் ஸ்ரீகர் அறைக்கு சென்று கதவை தட்டினார். ஸ்ரீகர் பாபு, ஸ்ரீகர் பாபு பலமுறை தட்டி பார்த்து உள்ளே இருந்து பதில் வரவில்லை என்றவுடன் கலவரம் அடைந்து வேலையாட்களை அழைத்தார். அவர்கள் பலமாக தட்டியும் திறக்காததால் தாழ்பாலை உடைத்து கதவை திறந்தனர். ஸ்ரீகர் பாபு என்று அழைத்து கொண்டே உள்ளே சென்று நாயுடு குளியல் அறையில் தன் மகன் கிடந்த கோலத்தை பார்த்து அச்சத்தில் கதறினார். ஐயோ ஸ்ரீகர் பாபு, எங்களை அனாதையாக்கிட்டியே. நீ சந்தோஷமாக இருக்கணும் தானே நான் எல்லாமே செய்தேன், இப்படி பாழாகி விட்டதே. கங்காதர் நாயுடு அழுது அழுது புலம்பினார். ஸ்ரீகருக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு திரையுலக பிரமுகர்களும் அரசியல்வாதிகளும் திரண்டு வந்திருந்தனர். நாயுடு தாங்க முடியாத துயரத்தோடு ஸ்ரீகருக்கு கொள்ளி வைத்தார். ஸ்ரீகர் இறந்து எட்டாம் நாள் நள்ளிரவு. தூங்கிக் கொண்டிருந்த நாயுடுவின் கை கால்களை இறுக்கி பிடித்து கொண்டு கழுத்தை யாரோ நெரிப்பது போல் இருந்தது. பதறி அடித்துக்கொண்டு கண் விழித்தார். இருட்டில் மங்கலாக ஒரு உருவம் கட்டிலுக்கு பக்கத்தில் நின்று கொண்டிருந்தது. சத்தம் போட்டு வேலையாட்களை கூப்பிட்ட கூப்பிட முயற்சி செய்தார். குரல் வரவில்லை. கழுத்தை மெதுவாக திருப்பி அந்த உருவத்தை பார்த்தார். ஸ்ரீகரின் சாயலில் இருந்தது. அதிர்ச்சியில் நாயுடுக்கு இதயத்தில் ஆரம்பித்த வலி உடல் முழுவதும் ஊடுருவியது. அந்த உருவம் இருளில் மறைந்தது. அதிகாலையில் நாயுடுவின் மனைவி விழித்தெழுந்து பார்த்தபோது கங்காதர் நாயுடு படுக்கையிலிருந்து கீழே விழுந்து அஷ்டகோணலாக மயங்கி கிடந்தார். அவசரமாக அவரை மருத்துவமனைக்கு தூக்கிச் சென்றனர். நாயுடுவை முழுமையாக பரிசோதித்த பிறகு டாக்டர் அவர் மனைவியை அழைத்து கூறினார், நள்ளிரவில் அவருக்கு தீவிரமான பக்கவாத தாக்குதல் ஏற்பட்டிருக்கு. நீங்கள் ரொம்ப லேட்டாக ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்திருக்கீங்க. அவருடைய வலது பக்கம் நூறு சதவீதம் செயலிழந்து விட்டது. இடது பக்கம் மெதுவாக அசைவு இருக்கு. நாயுடு சார் மதுப்பழக்கம், அதீத உடல் எடை, இரத்த அழுத்தம், சர்க்கரை நோயால் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அவரால் பேச முடியாது, எழுந்து நடமாட முடியாது. எப்போ குணமாகணும் உத்தரவாதமும் கொடுக்க முடியாது. பத்திரமாக பார்த்துக்கோங்க மேடம். கங்காதர் நாயுடு படுக்கையிலேயே நோயாளியாக வாழ்ந்து ஏழு வருடங்கள் கழித்து மரணமடைந்தார்.
அனுஷ்யா ஸ்ரீகர் தற்கொலையால் இந்திரஜித் மிகவும் மனமுடைந்து காரணம் புரியாமல் தவித்தான். கொடைக்கானலில் பார்க்கும்போது இருவரும் மிகவும் மகிழ்ச்சியாகத்தானே இருந்தார்கள். என்ன நடந்திருக்கும்? பத்திரிகைகளில் வரும் செய்திகளிலிருந்து ஏன் தற்கொலை செய்து கொண்டார்கள் என்பதை அறிந்து கொள்ள முடியவில்லையே. ஒருவேளை நான் எழுதிய கடிதத்தை படித்துத்தான் அனுஷ்யா தற்கொலை செய்து கொண்டிருப்பாளோ என எண்ணி பார்க்கும்போதே அவன் உள்ளம் அச்சத்தில் நடுங்கியது. குன்றத்தூர் கோவில் வழியே செல்லும்போது அனுஷ்யாவின் நினைவுகள் இதயத்தில் அலையாக எழுந்து அவனை வாட்டி எடுத்தது. சில இரவுகளில் அனுஷ்யா மரண பள்ளத்தாக்கில் பறந்து விழுந்து கொண்டிருப்பது போல் கனவுகளும் வந்து அலைக்கழித்தது அவனை. காலப்போக்கில் இந்திரஜித்தின் மனக்காயங்கள் ஆறியது. இரண்டு வருடங்கள் கழித்து பெற்றோர்கள் பார்த்து ஏற்பாடு செய்த உறவுக்கார பெண்ணை திருமணம் செய்து கொண்டான். அவர்களுக்கு இரண்டு பெண் குழந்தைகள். முதல் பெண் கல்லூரி முதலாம் ஆண்டு, இரண்டாவது பெண் பதினொன்றாம் வகுப்பு படிக்கிறாள். இந்திரஜித் தமிழ் சினிமாவின் வெற்றிகரமான கதாநாயக கதாநாயகனாக தொடர்கிறான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ஆர்கே இல்லம். ஆர்கே அறைக்குள் நுழைந்ததை கூட கவனிக்காமல் மாலாதேவி தீவிர யோசனையுடன் தேநீர் அருந்திக் கொண்டிருந்தாள். என்ன மாலா சேச்சி, ஆழமான சிந்தனையில் மூழ்கிட்டீங்க? வாங்க தம்பி, தலசேரியில் சுவாமி நடத்துகிற யாகம் பூர்த்தியாகிற நேரம் நெருங்கி வருது. இப்போ நான் கிளம்பி போனால் சரியா இருக்கும். அனுஷ்யா உயிரோட எழுந்தவுடனே திருவாலங்காடு ஸ்ரீ ராமசுவாமி கோயிலுக்கு அழைச்சிட்டு போய் அர்ச்சனை பண்ணணும். இரண்டு நாள் தங்கியிருந்து எல்லா கோயில்களுக்கும் போய் தரிசனம் முடிச்சுட்டு நேராக மெட்ராஸுக்கு வந்துடுவோம். நீங்கள் தான் ஆதரிக்கணும் தம்பி. நிச்சயமா சேச்சி, பத்திரமா போயிட்டு வாங்க. இன்னைக்கு இரவு பயணத்திற்கு ஏற்பாடு செய்கிறேன். இரவு பதினோரு மணிக்கு மாலாதேவி ஆங்கிலோ இந்திய பெண்மணி போல் மாறுவேடம் அணிந்து மெட்ராஸிலிருந்து தலசேரிக்கு கிளம்பிச் சென்றாள். தலசேரி மாரிமுத்து சரவணன் தலைமையில் நான்கு ஜீப்புகளில் காட்டுக்குள் நுழைந்து ஒவ்வொரு கோவிலாக சென்று வாமனன் நம்பூதிரியை தேடிக்கொண்டிருந்தனர். தலசேரிக்கு நண்பகலில் வந்து சேர்ந்த மாலாதேவி மாறுவேடத்தை கலைத்துவிட்டு ரயில் நிலையத்துக்கு அருகில் இருந்த ஜெகநாத சுவாமி கோவிலின் மண்டபத்தில் தங்கி காத்திருந்தாள். இரவு வேளை வந்ததும் ஒரு சிறிய டார்ச் லைட் மட்டும் எடுத்துக்கொண்டு சிராலியம்மன் கோவிலுக்கு கிளம்பினாள். அடர்ந்த காடுகள் வழியாக ஒற்றையடி பாதையில் கவனமாக நடந்து கோவில் மண்டபத்துக்கு வந்து சேர்ந்தாள். வாமனன் ஆச்சரியத்துடன் ஓடி வந்து அவள் கால்களில் விழுந்து வணங்கினான். அம்மா, நான் தான் வாமனன். இங்கே எப்படி வந்தீர்கள்? போலீஸில் ரோந்தில் சுற்றி கொண்டிருக்கிறார்களே. மாலாதேவி மண்டபத்திற்குள் நுழைந்து விளக்கின் வெளிச்சத்தில் ஆறடி உயரத்தில் வளர்ந்து நின்ற வாமனனை பார்த்து நெஞ்சம் பூரித்தாள். வாமனா, எவ்வளோ பெரிய இளைஞனாக வளர்ந்து விட்டாயே! அப்படியே சுவாமிகள் இளம் வயதில் இருந்த தோற்றமேதான். உன்னை தனியாக இங்கே தவிக்க விட்டு மெட்ராஸுக்கு போனதற்காக என்னை மன்னிச்சு விட்டுடா. பரவாயில்லை அம்மா, அப்பா யாகத்தில் அமர்ந்திருக்கிறார். சில மணித்துளிகளில் பூஜை பூர்த்தியடைந்துவிடும். இங்கேயே இருங்கள் அம்மா, உங்களுக்கு சாப்பிட பழங்கள் கொண்டு வருகிறேன்.
வாமனன் காட்டுக்குள் நுழைந்து ஆற்றங்கரைக்கு அருகில் உள்ள வாழைத்தோப்பை நோக்கி நடந்தான். கரையை நெருங்கி நல்ல கனிகளை பறித்து கொண்டு திரும்பும் சமயத்தில் ஜீப் கடந்து செல்லும் ஒலி கேட்டது. அப்படியே புதருக்குள் பதுங்கி அமர்ந்து கொண்டு பார்த்தான். மாரிமுத்து ஜீப்பின் பின்பகுதியில் நின்று நோட்டமிட்டு கொண்டிருந்தார். திடீரென்று வாமனன் தோள்களில் ஒரு உருவம் குதித்தது. ஆ என்று அலறியபடி துள்ளி எழுந்தான். ஒரு பெரிய குரங்கு கிரீச் கிரீச் என கத்தியபடி அவன் கைகளில் வைத்திருந்த வாழைப்பழங்களை பறித்து கொண்டு மரத்தில் ஏறி ஓடியது. வாமனின் குரல் ஜீப்பிலிருந்த மாரிமுத்துவுக்கு தெளிவாக கேட்டது. உடனே தன் வாக்கி டாக்கியில் மற்ற ஜீப்புகளை தொடர்பு கொண்டு அந்த ஏரியாவை சுற்றி வளைப்பதற்கு விரைந்து வரும்படி கட்டளை பிறப்பித்தார். வாமனன் மெதுவாக தவழ்ந்தபடியே அந்த இடத்தை விட்டு நகர்ந்து கோவிலின் பின்வாசலுக்கு செல்லும் ஒற்றையடி பாதையில் விரைவாக நடந்தான். மண்டபத்தில் நுழைந்து அங்கிருந்த சிறிய தீபங்களை வேகமாக அணைத்துவிட்டு யாக குண்டத்தில் அமர்ந்திருந்த அச்சுதன் நம்பூதிரியிடம் போலீஸ் நெருங்கி கொண்டிருப்பதை தெரிவித்தான். நம்பூதிரி எழுந்து அனுஷியாவின் தேகத்தில் தீர்த்தம் தெளித்துவிட்டு அக்னியில் முன்னால் நின்று மந்திரங்களை உச்சரித்தார். அனுஷியாவின் தேகம் லேசாக அதிர்ந்து பொன்னிறத்தில் ஒளிர்ந்தது. தேகம் சக்கரத்தின் மேல் எழுந்து வெண்மையான உருவம் போர்வை போல் படர்ந்து சூட்சும சரீரமாக உருவெடுத்தது. நான்கு ஜீப்புகளும் மண்டபத்தை நெருங்கி வந்ததும் மாரிமுத்து நெருப்பின் வாடை வருவதை உணர்ந்தார். யாரோ நாம் நெருங்கி வருவதை அறிந்து உடனடியாக தீயை அணைத்திருக்கிறார்கள். அருகிலிருந்த பெரிய பாறையின் மீது ஏறி சுற்றி பார்த்தார். தூரத்தில் பாழடைந்த சிராலி அம்மன் கோவில் தெரிந்தது. அந்த இடத்திலேயே ஜீப்புகளை நிறுத்திவிட்டு அனைவரும் கைகளில் துப்பாக்கி ஏந்தி வட்ட வடிவில் மண்டபத்தை நெருங்கினர். சூட்சும சரீரம் யாகத்தில் எரிந்து கொண்டிருந்த நெருப்பின் வெளிச்சத்தில் அலங்கரிக்கப்பட்டிருந்த நான்கு ஸ்தூல சரீரங்களையும் திகைப்புடன் நோக்கியது. தன் சரீரம் சிராலி அம்மன் அலங்காரத்தில் இருப்பதை ஆச்சரியத்துடன் பார்த்தது. அதன் அருகில் நின்று கொண்டிருந்த தன் தந்தையை கண்டதும் வணங்கி, அப்பா, என்ன நடக்கிறது இங்கே? இறந்து கிடக்கும் இந்த பெண்களெல்லாம் யார்? என்னுடைய உடலுக்கு எதற்கு அம்மன் அலங்காரம்? அச்சுதன் நம்பூதிரி அனுஷியாவின் சூட்சும சரீரம் வெண்மை உருவத்தில் எழுந்து வந்ததைக் கண்டு ஆனந்தத்தில் பரவசம் அடைந்தார். அனுஷியா கரிய உருவமாக இருந்தபோது நடந்த எல்லாவற்றையும் விளக்கினார். அனுஷியா, நீ மரண பள்ளத்தாக்கில் தற்கொலை செய்து கொண்ட போது மரணம் அடையவில்லை. அதிர்ஷ்டவசமாக நதிக்கரையில் விழுந்து சுய நினைவை இழந்து உயிருக்கு போராடி கொண்டிருந்தாய். உன் அம்மாதான் உன்னை இங்கே கொண்டு வந்து சஞ்சீவினி மந்திரத்தால் உயிர்ப்பிக்கும்படி வேண்டி அழுது கேட்டுக்கொண்டாள். ஆனால் யாகத்தின் பலன் எதிர்மறையாக முடிந்து நீ இப்பொழுது இருக்கும் வெண்மை உருவில் இல்லாமல் கரிய உருவமாக துஷ்ட சக்தியாக எழுந்தாய் அனுஷியா. ஓலைச்சுவடியில் குறிப்பிட்டபடி திருவோண நட்சத்திரத்தில் நீ பிறந்த தினமான விஷு பண்டிகையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பிறக்கும் மூன்று பெண் சிசுக்கள் வளர்ந்து பருவம் எய்திய பின் அவர்களுடைய உயிரையும் தேகத்தையும் உனக்காக அர்ப்பணிக்கும் போது உலகப் பேரழகியாக மீண்டும் உயிர் தெழுவாய் என்பதால் இந்த மூன்று பெண்களுடைய உயிரையும் உடலையும் நீதான் எடுத்து வந்தாய் அனுஷியா.
அப்பா, ஓரறிவுடைய உயிருக்கு கூட மனதால் தீங்கு நினைக்காத நீங்களா இதற்கு சம்மதித்தீர்கள்? என்னால் நம்பவே முடியலையே. இதை நான் நிறைவேற்றாவிட்டால் உன்னுடைய சகோதரனை நெருப்பிலிட்டு கொண்டுவிட போ கொன்றுவிடப் போவதாக என்னை நீ மிரட்டினாய். நானும் இதற்கு பணிந்து விட்டேன். அனுஷியாவின் சூட்சும சரீரம் துயரத்தில் கலங்கியது. அப்பா, நானா இப்படியெல்லாம் செய்தேன்? ஒன்றும் அறியாத மூன்று உயிர்களை பழி வாங்கினேன். எனக்கு மன்னிப்பே கிடையாது. மண்டபத்திற்கு வெளியே வானத்தை நோக்கி துப்பாக்கி சுடும் சத்தம் கேட்டது. தொடர்ந்து சப் இன்ஸ்பெக்டர் மாரிமுத்துவின் குரல் ஒலித்தது. மண்டபத்தில் இருக்கிற எல்லோரும் ஒழுங்காக சரணடைந்து விடுங்கள். தப்பிச் செல்வதற்கு முயற்சிக்க வேண்டாம். உங்களை சுட்டு பிடிப்பதற்கு கலெக்டர் உத்தரவு கொடுத்திருக்கிறார். கோவிலை சுற்றி போலீஸ் நிற்கிறது. இறுதியான எச்சரிக்கை விடுக்கிறேன், சரணடைந்து விடுங்கள். அச்சுதன் நடுங்கினார். போலீசில் சரணடைய மாட்டேன். நான் செய்த தவறுகளுக்கு நானே தண்டனை கொடுத்துக் கொள்வேன். இதோ அந்த அக்னியில் விழுந்து உயிரை மாய்த்து கொள்ளப் போகிறேன். அனுஷியா, நீ ஸ்தூல சரீரத்தில் ஐக்கியமாகி உயிர் தெழுந்து விடு. வாமனா, உன் சகோதரியையும் அன்னையையும் அழைத்து கொண்டு சுரங்கப்பாதை வழியாக நீ தப்பித்து போய்விடு. இல்லை அப்பா, நீங்களும் எங்களோடு வந்து விடுங்கள். உங்களை நான் தோள்களில் சுமந்து கொள்கிறேன். அதிக நேரமில்லை வாமனா, நான் உங்களுக்கு சுமையாகத்தான் இருப்பேன். இப்போது அந்த மண்டபம் முழுவதையும் அக்னிக்கு இரையாக்கப் போகிறேன். இங்கிருந்து போலீஸ் ஒரு துரும்பை கூட எடுத்துச் செல்ல அனுமதிக்க மாட்டேன். நீங்கள் விரைவில் தப்பிச் செல்லுங்கள். சரீரத்தில் ஐக்கியமாகிவிடு அனுஷியா. மாலாதேவி சூட்சும சரீரத்தை பார்த்து கைகூப்பி வணங்கி, அம்மா அனுஷியா, அப்பா சொல்கிறபடி கேளுமா. நீ பேரழகியா உயிர் பெற்று விடுவாய். அம்மா உன்னை இந்தியாவிலேயே பெரிய நட்சத்திர நடிகையாக உருவாக்கி காட்டுவேன். சூட்சும சரீரம் குரல் வந்த திசையை நோக்கி திரும்பி பார்த்து திகைத்தது. அம்மா நீயா? சினிமா சினிமா என்கிற பேராசை உன் இதயத்தை விட்டு அகலவே இல்லையா? இத்தனை வருடங்களாகி இவ்வளவு கொடுமைகள் நடந்தும் நீ இன்னும் திருந்தவே இல்லையா? போதும் அம்மா, போன ஜென்மத்தில் நடிகையாக வாழ்ந்து உன்னால் நான் பட்ட துயரங்கள் போதும். என்னை வாழ வைப்பதாக நினைத்து கொண்டு தற்கொலை வரை தள்ளியது போதும். உன் ஆசைகளுக்கு ஒருபோதும் நான் பலியாக மாட்டேன். மூன்று உயிர்களையும் பழி வாங்கிய பாவத்திற்காக என் உடல் அக்னியில் வெந்து உருகட்டும். என் ஆன்மா காற்றில் கலந்து கரையட்டும். மீண்டும் துப்பாக்கி சுடும் சத்தம் கேட்டது. அச்சுத நம்பூதிரி ஆவேசத்தோட யாகத்தில் எரிந்து கொண்டிருந்த நெருப்பை அள்ளி எல்லா திசைகளிலும் வீசினார். மண்டபம் முழுவதும் தீப்பற்றி கொண்டு எரிய தொடங்கியது. நம்பூதிரி தன்னுடைய பட்டு சால்வையை போர்த்தி கொண்டு அதன் நுனியை நெருப்பில் காட்டினார். அதை கண்ட வாமனன் அலறினான். ஐயோ அப்பா, மாலாதேவி சுவாமி இப்படி செஞ்சிட்டீங்களே. அச்சுதன் நம்பூதிரியின் தேகம் முழுவதும் நெருப்பு பரவியது. யாக குண்டத்தின் அருகில் இருந்த திலகா, நிஷா, திவ்யா மூவரின் சரீரங்களும் நெருப்பில் பற்றி எரிந்தன. அதை பார்த்து வாமனன் கத்தினான். அனுஷியா, உன் ஸ்தூல சரீர ஸ்தூல சரீரத்தில் நெருப்பு பரவப் போகிறது. சீக்கிரம் உன் உடலுக்கு சென்று உயிர் தெழுந்து வா. உன்னை நான் அழைத்து செல்கிறேன். வேண்டாம் வாமனா, என் பாவச் செயல்களில் உன்னையும் பலிக்காடாக ஆக்கிவிட்டேன். என்னை மன்னித்துவிடு. நீ தப்பிச் சென்று விடு. நான் உயிர் தெழுவதற்காக வளர்த்த யாகத்தில் விழுந்து என்னை அழித்து கொள்ளப் போகிறேன். நான் செய்த பாவங்களுக்கெல்லாம் பிராயச்சித்தம் தேடப் போகிறேன். நான் போகிறேன். அனுஷியாவின் சூட்சும சரீரம் யாக குண்டத்தில் இறங்கி அக்னியில் கரைந்து காற்றில் கலந்தது. அனுஷியாவின் சரீரம் நெருப்பில் வெந்து அழிந்தது. வாமனனும் மாலாதேவியும் துயரத்தோடு கூக்குரல் எழுப்பினர். ஐயோ அனுஷியா! வாமனன் மாலாதேவியை அழைத்து கொண்டு சுரங்கப்பாதை வழியாக தப்பித்து கோவிலுக்கு பின்னால் உள்ள குளக்கரையில் வெளியில் வந்தான். அம்மா, வேகமாக வாருங்கள் என்று கூடிய கூறியபடி இருளுக்குள் விரைந்து ஓடினான். மாலாதேவி அவன் வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் மூச்சிறைக்க நடந்தாள். அவர்களுக்கு பின்னால் இருந்து ஒரு குரல் கேட்டது. வாமனா, ஓடாதே நில். வாமனா, ஓடாதே நில், சுட்டு விடுவேன். அந்த குரலை கேட்டவுடன் மாலாதேவி அசையாமல் நின்று விட்டாள். வாமனன் நிற்காமல் ஓடிக்கொண்டிருந்தான். மரத்தின் பின்னால் மறைந்திருந்த சப் இன்ஸ்பெக்டர் சரவணனின் துப்பாக்கி குண்டு இருளை கிழித்து கொண்டு ஒலிக்கீற்றுடன் சீறி பாய்ந்தது. வாமனன் முழங்காலை துளைத்தது. அம்மா என்று அலறிக்கொண்டு கீழே விழுந்தான். மாலாதேவி வாமனன் இருவரையும் தலசேரி நீதிமன்ற அனுமதியுடன் முறைப்படி கைது செய்து தலை தமிழ்நாட்டுக்கு அழைத்து வந்தனர். இன்ஸ்பெக்டர் மனோகரன் அவர்களை சென்னை உதய உயர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினார். குற்றம் நிரூபிக்கப்பட்டது. மாலாதேவிக்கு இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனையும் வாமனனுக்கு ஆறு ஆண்டுகள் கடுங்கால கடுங்காவல் சிறை தண்டனையும் வழங்கப்பட்டது. கமிஷனர் சிறப்பான புலனாய்வு நடத்தியதற்காக மனோகரன், மாரிமுத்து, சரவணன் மூவரையும் நேரில் அழைத்து பாராட்டினார். நான்கு மாதங்கள் கழித்து சிறையிலேயே மாலாதேவி மாரடைப்பால் மரணமடைந்தாள். அனுஷாவின் கதை நிறைவு பெற்றது. என் அன்பிற்கினிய சப்ஸ்கிரைபர்களே, வணக்கம். தங்களுடைய பணிகளுக்கு நடுவில் நேரம் ஒதுக்கி அனுஷியாவின் தொடர்கதையை கேட்டதற்கு ஒவ்வொரு உள்ளங்களுக்கும் என் உளமார்ந்த நன்றி மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.